அடுத்ததாக we round up.
ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இன்று காலை பதற்றமான சூழல் ஏற்பட்டது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிராக பிரஜாசக்தி அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டது.
කොටුවේ පොලිසිය කොටුවේ ස්ටේෂන් එකට ගිහලා පුළුවන්. ඕන එකක් කොටුවේ ස්ටේෂන් එකට ගිහලා කරන්න. නෑ අපි මේ සංදේශ බෑ මේ නිවේදන මේ පිරිසක් වැඩිපුර පිරිසක් නෑනේ. මේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වලට ආසන දෙන මේ ඔය වැඩි පිරිසක් නෑනේ ඉතින්. මෙතන.
லஞ்சம், ஊழல், வீண் விரயம் ஆகியவற்றுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரத்தை மீள வழங்குவதற்கு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு போராட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு தயாரான நிலையில் போலீசார் அங்கு வைக்கப்பட்டிருந்த பதாகை காட்சிப்படுத்தலை அகற்றியதால் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் கபில முனசிங்கவிடம் மகஜர் ஒன்றையும் போராட்டக்காரர்கள் கையளித்தனர். அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பம் கோரலின் போது நான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்து நானூற்றி நான்கு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். குறித்த விண்ணப்பங்களில் எண்பத்தி நான்கு சதவீதமானவை தற்போதைக்கு கணனி மயப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் புதிதாக நியமனம் பெற்றுள்ள இரண்டாயிரம் கிராம அலுவலர்களை அஸ்வெசும கொடுப்பனவு செயற்பாட்டில் இணைத்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அத்தோடு அஸ்வெசும விண்ணப்பங்களை பரிசீலிப்பது, கணனி வலையமைப்பில் தரவேற்றுவது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ள மூன்றாம் தரப்பினர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குமுதினி படுகொலையின் முப்பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நெடுந்தீவில் இன்று நடைபெற்றது. நெடுந்தீவு துறைமுக பகுதியில் அமைந்துள்ள குமுதினி படகு படுகொலை நினைவு தூபிக்கு முன்பாக குறித்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் திகதி நெடுந்தீவு துறைமுகத்திலிருந்து அறுபத்தி நான்கு பயணிகளுடன் குமுதினி படகு குறிகாட்டுவான் பகுதியை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பித்தது. குறிகாட்டுவான் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த குமுதினி படகை கடற்படையினர் நடுக்கடலில் வழிமறைத்து குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உள்ளிட்ட முப்பத்தி ஆறு பேரை படுகொலை செய்தனர். ஏனையோர் கடும் காயங்களுக்கு உள்ளாகியிருந்தனர்.
நாங்கள் எந்த சமயத்துக்கோ, எந்த இனத்துக்கோ, எந்த நாட்டுக்கோ, எந்த கலாச்சார பண்பாட்டுக்கோ எதிரானவர்கள் அல்ல.
நாட்டின் பல பாகங்களிலும் உள்ள பெண் ஒப்பனை கலைஞர்கள் மற்றும் சிறு கைத்தொழில் செய்யும் பெண்களை இனங்கண்டு அவர்களின் முன்னேற்றத்திற்காக makeup artist club of Lanka மூலம் பல்வேறு உதவிகளை செய்ய உள்ளதாக அதன் தலைவி திருமதி அனுஷா குமரேசன் தெரிவித்தார். இதுகுறித்து விளக்கமளித்த ஊடக மாநாடு நேற்று நடைபெற்றது. இந்த ஊடக மாநாட்டில் மேக்கப் ஆர்டிஸ்ட் கிளப் லங்கா மூலம் சர்வதேச விருதுகளை வென்ற ஒன்பது பெண் ஒப்பனை கலைஞர்களும் கலந்து கொண்டு அவர்களின் கருத்துக்களை தெரிவித்தனர்.
எனக்கு மூன்று கேட்டகரியில் வந்து first place, second place, third place கிடைச்சிருந்தது.
முதல் உதவியாக இருந்த மூவா கிளப்புக்கும் அனுகுமரேசன் மிஸ்ஸுக்கும் எனது வாழ்த்துக்களும்.
இதே நேரம் எதிர்வரும் ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி கொழும்பில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒப்பனை கலைஞர்களை ஒரே இடத்தில் ஒன்று சேர்த்து அவர்களின் ஒப்பனை கலைத்திறமைகளை வெளிக்காட்டி உலக சாதனையொன்றை நிலைநாட்ட உள்ளதாகவும் அனுஷா குமரேசன் தெரிவித்தார்.
இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து Asia book of world record ஏழாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வந்து கொழும்புல நடக்க போகுது.